திருவள்ளூர் வைத்திய வீரராகவரையும் திருவள்ளூர் வைத்திய வீரராகவரையும் கனகவல்லி தாயாரையும் தரிசிக்க தரிசிக்க நோய்களெல்லாம் போகுமே நம்மை விட்டு. தரிசிக்க தரிசிக்க நோய்களெல்லாம் போகுமே, வாழ்வில் இன்பம் சேருமே. திருவள்ளூர் வைத்திய வீரராகவரையும் கனகவல்லி தாயாரையும் தரிசிக்க தரிசிக்க நோய்களெல்லாம் போகுமே, நம் வாழ்வில் இன்பம் சேருமே. மலை நின்று ஒளி வீசும், மலை நின்று ஒளி வீசும் தீப ஒளியை போலவே இவன் கழல் எண்ணி நாமும் பணிந்திடவே துன்ப இருள் விலகுமே. மலை நின்று ஒளி வீசும் தீப ஒளியை போலவே இவன் கழல் எண்ணி நாமும் பணிந்திடவே துன்பத்தின் இருள் விலகிடுமே. ஐயம் இன்றி பக்தியோடு பக்தர்கள் எல்லாம் வந்திடும் வைத்திய வீரராகவரை நாமும் பணிந்திடுவோம். குளம் மலர்ந்த அள்ளி மலர் சந்திரனை தேடுது தேடுது, குளம் மலர்ந்த அள்ளி மலர் சந்திரனை தேடுது தேடுது புவி வந்த மானுடர்கள், புவி வந்த மானுடர்கள் பிறவி கடலை கடந்திட கடந்திட வைத்திய வீரராகவரை நாமும் தேடி வணங்கிடுவோம், கண்டே தினமும் வணங்கிடுவோம். பிறவி பிணி தீர்ந்திடுமே, நன்மையெல்லாம் சேர்ந்திடுமே. திருவள்ளூர் வைத்திய வீரராகவரையும் கனகவல்லி தாயாரையும் தரிசிக்க தரிசிக்க நோய்களெல்லாம் போகுமே, வாழ்வில் இன்பம் சேருமே, நம் வாழ்வில் இன்பம் சேருமே.